மோடியினுடைய மிகப்பெரிய நண்பரான அதானி குழுமத்தினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி எங்கே ஆரம்பித்தது என்று நமக்கு நன்றாக தெரியும். புள்ளி விவரங்களில் போலியான புள்ளி விவரங்களை வெளியிடுவது, பங்குதாரர்களை ஏமாற்றுவது, பங்கு சந்தையில் மிகப்பெரிய அளவில் தாங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருப்பதாக கூறி மற்ற பங்குதாரர்களை ஏமாற்றுகின்ற செயல்களை செய்து வருவதாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அறிக்கையை அதானி குழுமத்தின் மீது வைத்தது.
Sir post.
வணக்கம். மோடியினுடைய மிகப்பெரிய நண்பரான அதானி குழுமத்தினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி எங்கே ஆரம்பித்தது என்று நமக்கு நன்றாக தெரியும். புள்ளி விவரங்களில் போலியான புள்ளி விவரங்களை வெளியிடுவது, பங்குதாரர்களை ஏமாற்றுவது, பங்கு சந்தையில் மிகப்பெரிய அளவில் தாங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருப்பதாக கூறி மற்ற பங்குதாரர்களை ஏமாற்றுகின்ற செயல்களை செய்து வருவதாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அறிக்கையை அதானி குழுமத்தின் மீது வைத்தது. உடனடியாக அவருடைய பங்கு சந்தையில் இருந்த மிகப்பெரிய பங்குகள் எல்லாம் சரசரவென இடிந்து மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டதாக செய்திகளும் வெளியாகின. இப்போது அதனை பற்றி இதனை எளிதில் விட முடியாது என்று நினைத்து ஒரு சில பேர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்கு விசாரணை தற்போது வந்திருக்கிறது. அப்போது நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள், இதற்காக சிறப்பு விசாரணை எதுவும் வேண்டாம், நார்மலான விசாரணை மட்டும் இதற்காக போதும் என்று தற்போது ஹிண்டன்பர்க் அறிக்கையை காட்டி அதானி குழுமத்தின் மீது நடக்க வேண்டிய நடவடிக்கைகளும் விசாரணைகளும் கண்டிப்பாக தொடரும் என்று கூறியிருக்கிறார்கள். தற்போது பாஜக கூடாரமே அதிர்ந்திருக்கிறது. அதானியை நோண்ட ஆரம்பித்தால் மிகப்பெரிய அளவில் பிடிபடுவது பாஜகவினுடைய கோட்டைதான் என்பது தெள்ளத் தெளிவாக அனைவருக்கும் தெரியும். மக்களை ஏமாற்றுதல், அதாவது 2014க்கு முன்னர் எதுவுமே இல்லாமல் இருந்த அதானி 2014க்கு பிறகு, அதாவது மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 1500% மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியது கேள்விக்குறியாகவும் இன்று வரையிலும் இருக்கிறது. உலக பணக்காரர்கள் பட்டியலில் அதானியினுடைய பெயரும் இடம் பிடித்திருந்தது. அனைவரும் அதிர்ச்சியாக பார்த்தார்கள். அதோடு மட்டும் நின்று விடாமல் அரசு தரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களையும் அதானி குழுமத்திற்கு விற்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது ரினியூவபிள் எனர்ஜி, கல்கரி, பெட்ரோல் சுத்திகரிப்பு ஆலைகள், எலக்ட்ரிசிட்டி அதாவது மின்சாரம் தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் என்று அனைத்து விஷயங்களையும் அதானிக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. ஏர்போர்ட் ஹார்பர் போன்றவைகளையும் அதானிக்கு தாரை வார்த்து கொடுக்கிறது தற்போதைய அரசாங்கம். ஒட்டுமொத்தமாக கூட்டு களவாணிகளாக இருக்கக்கூடிய இரண்டு பேர் தற்போது மாட்டப் போகிறார்கள். ஏனென்றால் இந்த ஆட்சி ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வரும். அதன் பின்பு காங்கிரஸ் ஆட்சி வரும் பொழுது இந்த ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கையின்படி இவர்கள் நோண்ட ஆரம்பித்தால் கண்டிப்பாக அதானியும் மாட்டுவார்கள், அதானிக்கு துணை புரிந்த மோடியும் மாட்டுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தன்னுடைய கடைசி ஆயுதத்தை மோடி ரீசெண்டாக எடுத்திருக்கிறார், தெரியும் இல்லையா? அதானி ராகுல் காந்திக்கு பணம் ட்ரக்கு ட்ரக்காக கொண்டு கொடுத்ததை மோடி இருந்து பார்த்திருக்கிறாரா? அதற்கு ராகுல் காந்தி அளித்த பதில்தான், நீங்களும் அதே போன்று வாங்கியிருப்பீர்கள், ஏன் எங்களுடைய வீட்டில் சிபிஐயோ இடியோ ரெய்டு அனுப்பலாமே, அதானி கொடுத்த பணத்தை நீங்கள் கண்டிப்பாக ரெய்ட் செய்து எடுத்துவிட்டு செல்லலாமே என்று பதிலுக்கு பதில் பதிலடி கொடுத்திருக்கிறார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி நேருக்கு நேர் மேடை பேச்சுக்கு அழைத்த போது மிகப்பெரிய அளவில் 56 இன்ச்சு கொண்ட மோடி பயந்து ஓடி சென்ற காட்சிகள் எல்லாம் நாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. அதானியை நோண்ட நோண்ட பாஜகவினுடைய கூட்டாரம் ஒவ்வொன்றாக அதிர்ந்து பயந்து போயிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விசாரணையினுடைய முடிவில் என்ன நடக்கப் போகிறது என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.